Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, how to new start and how to restart. ஓகேவா? ஸோ புதுசாக இப்போ தான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க வருவாங்க, எங்கிருந்து ஆரம்பிக்கணும், எப்படி ஆரம்பிக்கணும், அந்த ப்ரொசீஜர் என்ன அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷனும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த குரூப் 4 குரூப் 2 தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பை தவற விட்டுவாங்க, சரியாக அதனுடைய ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணாதவங்க. ஓகேவா? இப்போ நேற்றா ரிசல்ட் வந்துச்சு, அந்த ரிசல்ட்லையுமே வந்து பார்த்தோன்னா செலக்ட் ஆகாதவங்க, ஸோ திரும்ப வந்து பார்த்தோன்னா எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷனும் இந்த வீடியோவில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். சரியா? இந்த நியூ ஸ்டார்ட் அது பிகினர்ஸுக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக போடுவோம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க வர சொன்ன வந்து பார்த்தோன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அப்போது புதுசாக வரவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்டார்ட் எப்படி பண்ணுற ஒரு கிளாரிட்டி இருக்காது. ஸோ என்ன படிக்கணும் ஏதுன்னு தெரியாமே வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா அந்த கேட்டகரியில் இருப்பீங்க. நானுமே வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு கால்ஃபர் வரைக்குமே ஸ்கூல் புக்ஸ் தான் கொஷின் கேட்குறாங்க அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இல்லாமல் தான் படிச்சிருந்தோம். ஓகேவா? ஆனால் இப்போ அந்த கான்செப்ட் வந்து மாறிடுச்சு. நான் படிக்கும்போது அந்த மாதிரியான விஷயம் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அப்போது புதுசாக படிக்கிறவங்க வந்து என்ன ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஒரு ப்ராப்பரான காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தயாரான ஃபீல் கிடைக்கின்றதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான 5 விஷயத்தை நான் வந்து சொல்லிக்கிறேன். இந்த 5 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாலே நீங்கள் கரெக்டான அதாவது பொசிஷனில் தான், அதே மாதிரி ப்ரொசீஜரை தான் ஃபாலோ பண்ணி போகிறீங்க. ஓகேவா? அதாவது கோ டு ரைட் வே அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரியான பாதையில தான் நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கீங்க. இல்லை அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயத்தை சஜஷனாக எடுத்துகிட்டு அதுக்கான சொல்யூஷனை மேக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு பிகினர்ஸுக்கு வந்து இந்த கிளாரிஃபிகேஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் the exam. ஓகேவா? எந்த எக்ஸாமுக்கு நம்ம படிக்க போகிறோன்றதை சூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு நான் படிக்கிறேன் அப்படின்லாம் படிக்கக்கூடாது. ஓகேவா? நீங்கள் அவங்க வாழ்க்கையோட லட்சியமாக ஒரு தேர்வு எடுத்துக்கிறீங்களா, அந்த தேர்வை நோக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயணம் செய்யணும். ஸோ அப்போது உங்களுக்கான குறிக்கோள் அப்படின்றது ஒரு தேர்வு இருக்கணும். நீங்கள் குரூப் 4 ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்களா, குரூப் 2 பண்ண போகிறீங்களா, குரூப் 1 பண்ண போகிறீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்போ எந்த தேர்வுக்கு நீங்கள் தயாராக போகிறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போது ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா சூஸ் the examination. So எந்த எக்ஸாமை நீங்கள் படிக்க போகிறீங்க. ஓகேவா? இப்போ நான் குரூப் 4 சூஸ் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ அப்போது குரூப் 4 நோக்கி தான் உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய எல்லாமே இருக்க போகுது. உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 நோக்கி தான் இருக்க போகுது. ஓகேவா? ஸோ ரெண்டாவது விஷயம், ஸோ அந்த குறிக்கோள் வந்து நீங்கள் ஒருபோதும் மாறக்கூடாது. அந்த குரூப் 4 தேர்வில் வெற்றி அடைகிற வரைக்கும் உங்களுடைய எண்ணம், அதாவது நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப் 4 எக்ஸாமை நோக்கி தான் செயல்படணும். குரூப் 4 எக்ஸாமுக்காக தான் செயல்படணும். ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். அந்த குறிக்கோளில் எந்த காம்ப்ரமைஸும் நீங்கள் பண்ணிக்கூடாது. ரெண்டாவது விஷயம், ஓகேவா? ஸோ ஒரு எக்ஸாம் படிக்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு ஊருக்கு போக போகிறீங்க அப்படின்னா அந்த ஊருக்கான மேப், அந்த வழித்தடன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அதெல்லாம் நம்ம பயணிக்க முடியும். இப்போ நம்ம வந்து ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படிங்கும்போது கூகுள் மேப்பை எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் சிலபஸ்ன்றது ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு ஊருக்கு போகிறதுக்கு எப்படி வந்து பார்த்தோன்னா மேப் முக்கியமோ அதே மாதிரி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு சிலபஸ் ரொம்ப முக்கியம். ஓகே, அப்போ சிலபஸ் வந்து நம்ம என்ன பண்ணோம், ஃபோக்கஸ் பண்ணணும். சிலபஸ் வந்து மெமரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு டாப்பிக்கை பார்க்கும்போதே இது நம்ம சிலபஸில் கவர் ஆகுதா இல்லையான்ற அந்த மைண்ட் செட் நம்மகிட்ட இருக்கும். ஓகே, இது சிலபஸ் இருக்கு நான் போய் பார்க்குறேன், நான் டவுன்லோட் பண்ணி பார்க்குறேன், அந்த கதையே இருக்கக்கூடாது. சரியா? அப்போ சிலபஸ் கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கும். இப்போ ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் சிலபஸ் இருக்கும். இப்போ குரூப் 4ஆ அதுக்கு தனி செப்பரேட் சிலபஸ், குரூப் 2வா தனி செப்பரேட், குரூப் 1ஆ தனி செப்பரேட். ஸோ அப்போ எந்த நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறீங்களோ அந்த எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸை நீங்கள் கோத்ரூ பண்ணணும். ரெண்டாவது விஷயம். மூணாவது, சிலபஸை மட்டும் கோத்ரூ பண்ணிட்டா நமக்கு வேலை கிடைச்சுமா கேட்டால் கிடைக்காது. அது டாபிக் மட்டும் தான், அந்த டாபிக் உண்டான கண்டென்ட். அதான் மூணாவது விஷயம், கலெக்ஷன் ஆஃப் மெட்டீரியல்ஸ். ஓகேவா? அதாவது ஸ்கூல், அது அந்த டாபிக். இப்போ எக்ஸாம்பிள் இந்திய அரசியலமைப்பு, அதில் வந்து பார்த்தோன்னா முகவுரை அப்படின்ற ஒரு டாபிக் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா அது எந்தெந்த புத்தகத்தில் இருக்கோ, ஆறாவது புக்கில் இருக்குது ஆறாவது புக்கு, 10th புக்கில் 10th book, 12th புக்கா 12th book. அதை தாண்டி அவுட் சோர்ஸ் வெளியே வந்து ஏதாவது நீங்கள் அந்த சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக் எங்கே இருந்தாலும் அதை நீங்கள் கலெக்ட் பண்ணி ஒரு மிர்ஜா, இப்போ முகவுரைன்னு டாபிக் எழுதிட்டு அது கீழே வந்து பார்த்தா 6th புக்லேருந்து நீங்கள் எடுத்த கண்டென்ட், 10th புக்லேருந்து எடுத்த கண்டென்ட், 12th புக்லேருந்து கண்டென்ட், ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ் மூலமாக நீங்கள் கலெக்ட் பண்ண கண்டென்ட் எல்லாமே தொகுத்து ஒரு டாபிக். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கலெக்ட் பண்ணணும். மூணாவது முக்கியமான விஷயம் வந்து கலெக்ஷன் ஆஃப் மெட்டீரியல்ஸ். அந்த மெட்டீரியல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, ஒரு ஊருக்கு ஒரு பொருளை நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்னா, இப்போ இந்த ஊருக்கு இப்போ இன்னைக்கு இப்போ தீபாவளியா, இப்போ தீபாவளிக்கு பலகாரம் கொண்டு போகிறாங்க அப்படின்னா அந்த பலகாரம் கொண்டு போகிறது ஓட்டோட முறுக்கு அதர்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ஓகேவா? நீங்கள் கொடுக்க போகிறதே பலகாரம் கூட தீபாவளி பரிசு கொடுக்க தான் போகிறீங்க அப்படின்னா அந்த பரிசு பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதை விட்டு போகக்கூடாது. ஸோ அதே மாதிரி தான் கலெக்ஷன் ஆஃப் மெட்டீரியல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிலபஸ் மட்டும் வச்சு வேலைக்கு ஆகாது. அப்போ அந்த சிலபஸுடைய டாபிக் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை நம்ம கலெக்ட் பண்ணி என்ன பண்ணோம், ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அப்போ மூணாவது விஷயம் வந்து கலெக்ஷன் ஆஃப் மெட்டீரியல்ஸ். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதான கொஷின்ஸ், இப்போ வந்து 100 கொஷின் தமிழ் கேட்குறாங்க அப்படின்னா 95 கொஷின் கிட்ட புக்கில் தான் இருக்கும். ஒரு 5 கொஷின் தான் வெளியே போவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60 கொஷின் தான் நமக்கு புக்கில் இருக்குது. ஒரு 40 கொஷின்றது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்டெப்த்தாகவும் கொஞ்சம் டீப்பாகவும் இருக்குது. ஓகே, அவுட் சோர்ஸ் நம்ம படித்தாதான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அவுட் சோர்ஸ் நம்ம தேடி போனாலுமே நமக்கே ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் புதுசாக வரக்கூடிய கொஷின் ஒரு 10 இருக்குது.
ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவுட் சோர்ஸையும் நம்ம வந்து பார்த்தா சிலபஸில் இருக்கிற டாபிக் சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு டீ கடைக்கு போயிட்டு ஒரு பஜ்ஜியோ போண்டாவோ சாப்பிட்றீங்க. சார் டீ கடைக்கு டீ தானே சாப்பிட போவாங்க அப்படின்னா டீ கடையில் பஜ்ஜியும் போண்டாவும் கூட இருக்கும். சரியா? ஸோ அப்போ வந்து நீங்கள் டீ கடைக்கு போகிறீங்க, போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஜ்ஜி வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு பேப்பர் தருவாங்க. பஜ்ஜி வாங்கி அந்த பேப்பரை கசக்கி போடக்கூடாது. அது வந்து எண்ணெய் எடுக்கிற ஃபில்டராக மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. அதில் எண்ணெய் இருக்குன்றது என்ன பண்ணணும், நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கணும். நான் சொல்றது புரியுதா? அந்த பஜ்ஜியில் இருக்கக்கூடிய எண்ணெயை எடுக்கக்கூடிய ஃபில்டராக யூஸ் பண்ணாமல் அதில் என்ன இருக்குன்றத ஃபில்டர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும். அதில் கூட உங்களுக்கு சம்மந்தமான ஒரு சிலபஸில் கவரக்கூடிய கண்டென்ட் இருக்குது அப்படின்னா ஓகே, நீங்கள் படிக்கக்கூடிய அந்த பேப்பர்லேயே, அதாவது அந்த எண்ணெயை துடைக்கக்கூடிய பேப்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கீமை பற்றி கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஸ்கீம் சிலபஸில் கவர் ஆகுது அப்படின்னா அதை படிக்கணும். அதான் கலெக்ஷன் ஆஃப் மெட்டீரியல். ஓகேவா? அது பிரதானமாக நம்ம ஸ்கூல் புக்ஸை ஃபஸ்ட்டு படிச்சிருங்க. அதுக்கப்புறம் அவுட் சோர்ஸ் ஏதாவது ஒரு பப்ளிகேஷன் புக்ஸையோ இல்லை வெப்சைட் ஏதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதை ஃபாலோ பண்ணி படித்தா போதும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். மூணாவது விஷயம். ஸோ அப்போ கலெக்ட் பண்ணிட்டீங்க. அப்போது கலெக்ட் பண்ணிட்டாலே சார் நான் எல்லா சிலபஸும் வந்து கலெக்ட் பண்ணிட்டேன், நான் எக்ஸாம் கிளியர் பண்ணு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த முக்கியமான விஷயம். ஓகேவா? ஸோ என்னென்னா இப்போது ஒரு சமையல் செய்ய போகிறோம், சமையலுக்கும் அந்த சமைக்கிறதுக்கும் நான் எல்லா பொருளுமே ரெடி பண்ணி வச்சாச்சு அப்படின்னா அது சமையல் ஆட்டோமேட்டிக்காக ஆகிடுமா? அப்போ என்ன பண்ணணும், எதை முதல்ல போடணும்? இப்போ ஒரு பிரியாணி செய்ய போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அப்புறம் வந்து கடுகு போட்டு தாளிச்சு, பிரியாணி கடுகுலாம் போடுவாங்க. எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். உடனே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி எங்கே சார் கடுகு போடுவாங்களாம் கேட்காதீங்க. ஓகேவா? ஸோ சமையல் கட்டுக்கும் நமக்கும் ரொம்ப தூரம். ஓகேவா? அதிகபட்சமாக நாங்கள் போனதே சோறு வெடிக்கவும் டீ கொதிக்க வச்சு குடிக்கவும் மட்டும்தான். டீ குடிக்கவும் சோறு வடிக்கவும் மட்டும்தான் நம்ம சமையல் கட்டு போயிருக்கோம். ஓகேவா? ஏன் அப்படின்னா குடும்பத்தினுடைய நலன் கருதி நம்ம அந்த ஒரு விஷயத்தை செய்கிறோம். ஓகே, நமக்காக கிடையாது, நம்ம சுற்றி இருக்கவும் நல்லா இருக்கணும். நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போத்தாது. ஓகே, நம்ம சுற்றி நல்லா இருக்கிறதுக்காக பிற நலனுக்காக நம்ம சமையல் கட்டுவாங்க போனதில்லை. ஓகே, சரி, ஓகே, பர்சனல் லைஃப் ஏன் இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வந்துடும். சரியா? ஸோ அப்போ அப்படின்போது பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான விஷயம், அப்போ எதை ஃபஸ்ட்டு போடணும், எதை நம்ம வந்து செகண்ட் போடணும், அப்போ இதெல்லாம் பண்ணால் அந்த சமையல் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அது இஷ்டத்துக்கு இருக்கும், சாப்பிட்டு வாயிலே வைக்க முடியாது. அதே மாதிரி தான் அப்போ மெட்டீரியல்ஸ் எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டீங்க. அப்போது ரெண்டாவது மூணாவது நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பர் ஷெட்யூல் அல்லது ஸ்டடி பிளான். ஓகேவா? நான் வந்து சாதாரணமாக ஸ்டடி பிளான் சொல்லாமல் ப்ராப்பர் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பேன். ப்ராப்பர்னா என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டு பக்கத்து தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டார் சார். அவர் ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் படித்தாராம். உடனே நம்மளும் 12 மணி நேரம் படிக்கலாம்னு சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னா அதோட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து பார்த்தோன்னா 12 மணி நேரம் கெப்பாசிட்டி கொண்ட நபர் படிக்கிறார். நம்மளும் 12 மணி நேரம் போட்டு படிக்கக்கூடாது. இந்த புளியை பார்த்து பூனை சோடு போட்டுன கதை. ஓகேவா? அதாவது நம்மளுடைய ஃப்ளெக்சிபிள் டைம், ஒரு நாளைக்கு நம்மளால் எவ்வளோ மணி நேரம் படிக்க முடியும்? 5லேருந்து 6 மணி நேரம் படிக்க முடியுமா? அதுவும் ஆரம்ப காலத்தில் படிக்கிறீங்க அப்படின்னா எடுத்த உடனே 8 மணி நேரம் 12 மணி நேரம் ஷெட்யூல்லாம் போடாதீங்க. ஆரம்பத்தில் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக 2 மணி நேரம், அடுத்த வாரம் 3 மணி நேரம், அடுத்த வாரம் 4 மணி நேரம், அடுத்த வாரம் 5 மணி நேரம், கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி போங்க. அப்படியே எடுத்த உடனே 12 மணி நேரம் போகிறது அப்படின்னா ஒரு நாள் படிப்பீங்க, 2 நாள் படிப்பீங்க, 3 நாள் படிப்பீங்க, 4வது நாள் போய் பெட்டில் படுத்துருவீங்க.
ஓகேவா? ஸோ அதனால் வந்து அதுவும் பிகினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வத்தின் மிகுதியில் செய்வோம். அது பின்னாடி வந்து ஆர்வ கோளாறாக மாறிடும். ஆர்வத்தில் செய்யக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்டாக இருக்கணும். நமக்கு ஒருத்தர் பூஸ்ட் வாங்கி கொடுக்குற நிலைமைக்கு நம்ம இருக்கக்கூடாது. பூஸ்டோ ஹார்லிக்ஸோ வாங்கி வந்து பார்க்கக்கூடாது. நல்ல பையன் டிஎன்பிஎஸ்சி இப்போ தான் எடுத்தான், ஒரு வாரம் தான் படிக்க ஆரம்பித்தான், பெட்டுக்கு வந்துட்டான், சரி இன்னும் ஒரு வாரம் படிச்சிருந்தா மார்ச்சரி போயிருப்பான் பழுகுது அப்படின்ற நிலைமைக்கு தள்ளக்கூடாது. ஸோ அப்போது அந்த ப்ராப்பரான ஷெடியூலை வந்து நம்ம போட்டு படிக்கணும். ஓகேவா? அதாவது நம்மளால் இவ்வளோ நேரம் தான் படிக்க முடியும், இவ்வளவு தான் படிக்க முடியும். ஓகேவா? நமக்கு நல்லா பிடிச்ச சப்ஜெக்ட் இது, பிடிக்காத சப்ஜெக்ட் இது, எல்லாத்தையும் படிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரத்தில் எதை படிக்கணும் அப்படின்ற வந்து அனலைட் பண்ணி உங்களுக்கு தெரியும்ல, காலங்காத்தால தூங்கி வழியிடுமா? ஸோ அப்போது ஒரு ஜாலியான சப்ஜெக்ட், நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஃப்பான சப்ஜெக்ட், மதியம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான சப்ஜெக்ட் அப்படின்ற மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி உங்களுக்கான ப்ராப்பர் ஷெடியூல். ஏன்னா ஷெடியூல்ன்றது யாருன்னா கொடுத்துலாம், ஆனால் நமக்கான ப்ராப்பரான ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அப்போ உங்களுக்கான ஷெடியூலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது லாஸ்ட் விஷயம், லாஸ்ட் ரெண்டு விஷயம் இருக்குது, நாலு விஷயம் சொல்லிட்டேன். இதை வந்து ஒன்று தடவை சொல்லலாம், ரீட் அண்ட் ரிவிஷன். என்னது? ரீட் அண்டு ரிவிஷன் அல்லது ரிப்பீட் ரீடுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது ஷெடியூல்லாம் பக்காவாக போடுறான் நம்மளால். ஓகேவா? பக்காவாக சமைச்சிட்டு அதை சாப்பிட்ற மறந்துட்டோம் அப்படின்னா அதோட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி தான் ப்ராப்பரான ஸ்டடி பிளான் போடுற காலை 6 மணி, இந்த பிக் பாஸ் சொல்லுவாங்களே அதிகாலை 6 மணி, ஓகேவா, மதியம் 12 மணி, இரவு 8 மணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ப்ராப்பராக போட்டுருவோம். ஓகேவா? காலைல 5 மணி போட்டு 8 மணிக்கு தூங்கிட்டு இருப்போம். அந்த தப்பை பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ண அப்படின்னா ஸ்டடி பிளான் போடுறதோடு நிறுத்திக்காமல் அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணக்கூடிய யுக்தியும் கையாளுங்க, அதுக்குண்டான முயற்சியும் மேற்கொள்ளுங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா அப்போது அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ண அந்த ஷெடியூலை ப்ராப்பரான ஷெடியூலை ஃபாலோ பண்ணி படிங்க, ரீட் பண்ணிகிட்டே இருங்க. சரி, ஒரு வாட்டி படிச்சோம் விட்டுடலாமா அப்படின்னா அது மகா தப்பு. வேலை வாங்குற வரைக்கும் உங்களுடைய ஒரே வேலை என்ன அப்படின்னா படிக்கிறது மட்டும்தான். வேலை வாங்குற வரைக்கும் உங்களுடைய ஒரே வேலை என்னது? படிக்கிறது மட்டும்தான். வேற எதையுமே நீங்கள் பண்ணக்கூடாது. உங்கள் வேலையே படிக்கிறது தான். அந்த படிக்கிற வேலை மட்டும் தான் நீங்கள் யோசிக்கணும், வேற எதையும் யோசிக்கக்கூடாது. ஓகே, அதுதான் ரிவிஷன். முதல் வாட்டி படிக்கிறது ரீட், அந்த ரிப்பீட் ரீடுன்றது என்ன போயினா ரிவிஷன். ஓகேவா? சரி, ஓகே, ஃபைனல் 5 தான் சார் சொன்னீங்க, போயிட்டே இருக்கு அப்படின்னா அது போகும். ஓகே, குத்து மதிப்பு 5ன்னு சொன்னோம். சரியா? 5 ரீட், 6 ரிவிஷன், 7வது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம படிக்கிறோம், நம்ம படித்ததெல்லாம் கரெக்டாக தான் படிக்கிறோமா இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்போ நம்ம கரெக்டாக தான் படிச்சிருக்கோமா? ஓகே, அப்போ நம்ம நாமளே நம்ம வந்து பரிசோதிச்சுக்கணும். டெஸ்ட், அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச் தேவைப்படும். இல்லை நீங்கள் வந்து ஆல்ரெடி ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற அந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரை ஃபாலோ பண்ணி படிங்க. அவங்க ஒரு என்ன ஒரு ஸ்டடி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணி படிங்க.
ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? ஸோ ஏன் அதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு மிக முக்கியமான வேலை எது அப்படின்னா படிக்கிறது மட்டும்தான். ஸோ அப்போது படித்தது நம்ம சரியான மைண்ட் வச்சுருக்கோமா, நம்ம சரியான முறை தான் படிச்சிருக்கோமா இல்லையான்றத அப்பப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். அப்போது அதுக்கு உண்டான ஒரு ப்ராப்பரான டெஸ்ட், குறைந்தபட்சம் ஒரு 20 டெஸ்ட்டாச்சும் நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமில் நீங்கள் பண்ணக்கூடிய தவறுகளை திருத்திக்கலாம். இந்த டபுள் ஷேடிங்கு, ராங் ஷேடிங்கு, ஒரு கொஷினை மாற்றி ஷேட் பண்ணுறது, 100வது கொஷின் 101 ஷேட் பண்ணுறது, ஓகே, கன்ஃபியூஷன் ஆகிறது, அந்த எக்ஸாம் ப்ரெஷரை வந்து குறைக்கிறது, அந்த டைம் மேனேஜ்மெண்ட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட்டு போட்டு பார்த்தா தான் வரும். சும்மா நான் படித்த எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி பாஸ் முடியாது. ஒருத்தர் சார் சிலபஸை நான் வந்து கரைச்சி குடிச்சிட்டேன் அப்படின்றதுனால போயிட்டு அவங்க எக்ஸாம் எழுதுனா கிளியர் பண்ணணும்னு நம்ம சொல்ல முடியாது. சிலபஸ் கிளியர் பண்ணுறது ஒரு கலை, ஒரு யுக்தி அப்படின்னா அதை கரெக்டாக வந்து பார்த்தோன்னா அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் கொண்டு வரது ஒரு யுக்தி. அதுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும். சரியா? ஸோ அப்போது ஒரு டெஸ்ட், ஒரு ப்ராப்பரான ஒரு டெஸ்ட் பேட்சை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஓகே, ஏதாவது ஒரு அகாடமி, ஸோ அது ஆன்லைனாக இருக்கலாம், ஆஃப்லைனாக இருக்கலாம், உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அதுக்கேற்ற உங்கள் ஸ்டடி பண்ண, அதாவது உங்களுடைய டைமுக்கு ஏற்ற மாதிரி யார் ஸ்டடி பண்ண போட்டிருக்காங்க. ஓகே, அது நல்ல அகாடமி, பெரிய அகாடமி, சின்ன அகாடமி, அந்த கதைலாம் தேவையில்லை. உங்களுக்கான ஸ்டடி பிளான் யார் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஓகேவா? ஏன்னா ஸ்டடி பிளான்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் கொடுக்க முடியும். ஏன் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து உங்களாலையுமே ஒரு ப்ராப்பரான ஸ்டடி பிளான் கொடுக்க முடியும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஓகேவா? நம்ம வந்து எப்படி சொல்றது, ஒரு கோயிலில் போயிட்டு ஒரு பிரசாதம் கொடுக்குற மாதிரி தான். கரண்டி பிரசாதம் தான் போதும், அள்ளி கொடுக்க வேண்டியது தான் ஆளுக்கு ஏற்ற மாதிரி. கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா அரை கரண்டி, கூட்டமே இல்லையா 2 கரண்டி, ஒரு மீட்டிங் கூட்டமா ஒரு கரண்டி, அவ்வளோதான். கரண்டி எடுக்கிறது தான் இங்கே முக்கியம். ஓகேவா? அது நம்ம பெரிய விஷயமே கிடையாது. அதே மாதிரி தான் ஸ்டடி பிளான் எல்லாருமே ரெடி பண்ணலாம். ஆனால் உங்களுக்கான ஸ்டடி பிளான் யார் போட்டிருக்காங்க, இது இந்த ஸ்டடி பிளான் இந்த அகாடமி கொடுத்துற ஸ்டடி பிளான் நமக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணி அதில் வந்து ஜாயின் பண்ணுறது முக்கியம் இல்லை. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறது முக்கியம் இல்லை. அவங்க கொடுக்குற கடைசி டெஸ்ட் வரைக்கும், அவங்க என்னென்ன டெஸ்ட் கூட வைக்கலாம், அப்போ அந்த கடைசி டெஸ்ட் வரைக்கும் அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணி ஒவ்வொரு டெஸ்ட்டும் ஃபைனல் இதான்வா, ஃபைனலுக்கு ஃபைனல் மாதிரி எட்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓகேவா, ஒரே விஷயம் தான். என்ன அப்படின்னா அனலைசிஸ். அந்த எக்ஸாம் முடிஞ்சு இப்போ டெஸ்ட் எழுதிட்டீங்க, ஒரு டெஸ்ட் போட்டீங்க, ஓகேவா? டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ 200 கொஸ்டின் எழுதிட்டீங்க, 100 தமிழ், 25 maths, 75 GK with current affairs. Okay, நீங்கள் 140 கொஸ்டின் போட்டிருக்கீங்க. ஸோ அப்போ என்னென்னா அந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு விஷயம் பண்ணணும். என்ன அப்படின்னா அனலைசிஸ். என்னது? அனலைசிஸ். அந்த அனலைசிஸ் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த ஓகே இந்த டெஸ்ட் நம்ம நடத்தணும், இந்த டெஸ்ட் ஒன்று போர்ஷன் நம்ம எல்லாமே படிச்சுட்டோம், அதில் 150 கொஸ்டின் நம்ம போட்டிருக்கோம், 160 கொஸ்டின் போட்டிருக்கோம், ஒரு 40 கொஸ்டின் தப்பு பண்ணியிருக்கோம். ஏன் நம்ம 40 கொஸ்டின் தப்பு பண்ணோம்?
ஸோ அதுவும் அவங்க கொடுத்த டாபிக் தான் கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அந்த 40 கொஷின் நம்ம ஏன் தப்பாச்சு, எங்கே தப்பாச்சு, ஏது தப்பாச்சு, எதனால் தப்பாச்சு, அந்த 160 கொஷின் எங்கே நம்ம ரைட் பண்ணோம், நம்மளுடைய சேஃப் ஜோன் எது, நம்மளுடைய வீக் ஜோன் எது, நம்மளுடைய ஈஸி ஜோன் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ ஒவ்வொரு எக்ஸாமுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு புயல் வெள்ளம் வந்ததுக்கப்புறம் வந்து நிவாரண பணியை மேற்கொள்வாங்க பார்த்தியா, வெள்ள நிவாரண பணி, புயல் நிவாரண பணி, அதுமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டெஸ்ட்டில் நீங்கள் வந்து அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலுக்கு வரணும் அப்படின்னா அந்த டெஸ்ட் கொஸ்டின் எடுத்து தெரிஞ்ச விஷயம் ஏன் நம்ம எக்ஸாமில் தப்பு பண்ணோம், சில தெரிஞ்ச விஷயம் தப்பு பண்ணியிருப்போம், நல்லா தெரிஞ்சிருக்கும், ஆனால் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் போய் தப்பு பண்ணியிருப்போம், ஏன் தப்பாச்சு, அந்த இடத்துல நம்ம என்ன யோசிச்சோம், ஸோ அப்போது அந்த கொஷினுக்கு நம்ம எந்த மாதிரி யோசிச்சிருந்தா நம்ம சரியாக இருக்கும், இதை யோசிக்கணும். சரியா? இந்த 8 விஷயத்தை நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சா போதும், பிகினர்ஸான உங்களாலையும் ஒரே மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளூயண்ட்டாக படிக்க ஆரம்பிச்சிட முடியும். ஓகே, எடுத்த உடனே வந்து இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண அவசியம் இல்லை. ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சூஸ் the examination. நீங்கள் எந்த எக்ஸாம் சூஸ் பண்ண போகிறீங்க, குரூப் 4ஆ குரூப் 2ஆ குரூப் 1ஆ, ஒரு எக்ஸாம், அந்த எக்ஸாமுக்கு ஒழுங்காக உட்காந்து படித்தா வேலைக்கு போகலாம். எல்லா எக்ஸாமுக்கும் வந்து படித்தோம் அப்படின்னா வேலைக்கு ஆகாது. ஓகேவா? ஸோ ஏதோ கூட்டாந்தனம் அடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ளூ கிடையாது, லாட்ரி சீட் கிடையாது. ஓகேவா? இது காம்படிட்டிவ் எக்ஸாம். ஓகேவா? நம்ம நேரம் பார்த்து குறி பார்த்து சரியாக அடித்தா மட்டும்தான், நம்ம குறி வச்சா இற விழணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குறியை கரெக்டாக வைங்க. ஓகேவா? ரெண்டாவது என்ன சொன்னேன், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் the examination. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் ஆஃப் மெட்டீரியல். ஓகேவா? நாலாவது வந்து ப்ராப்பர் ஷெட்யூல். அஞ்சாவது ரீட், ஆறாவது ரிவிஷன், ஏழாவது டெஸ்ட், எட்டாவது அனலைசிஸ். இந்த 8 விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுடாம கரெக்டாக எட்டி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஓகேவா, உங்களுக்கு அரசு வேலை கெட்டி. சரியா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ். ஓகேவா? இப்போது கடந்த குரூப் 4 குரூப் 2 தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நூல் இழையில வாய்ப்பை தவறட்டும், 5 மார்க் 10 மார்க் 5 மார்க் 20 மார்க் கூட இருக்கட்டுமே, இல்லை ஃபர்ஸ்ட் அட்டம் கூட இருக்கட்டுமே, போன எக்ஸாமில் செலக்ட் ஆகாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ பிகினர்ஸுக்கு நான் கடைசியாக எட்டாவதாக ஒன்று சொன்னேன். என்ன சொன்னேன்? அனலைஸ். அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுக்கணும். போன குரூப் 4ல் என்ன தப்பு பண்ணணும், போன குரூப்பில் என்ன தப்பு பண்ணணும், அதை ஃபஸ்ட்டு எடுங்க. எடுத்துட்டு அதை அனலைஸ் பண்ணுங்கள். எதெல்லாம் நம்ம சேஃப் ஜோன், எதெல்லாம் வீக் ஜோன், அதை அனலைஸ் பண்ணிட்டு திருப்பணும் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போ நீங்கள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும், விட்டதுலேருந்துலாம் ஆரம்பிக்கக்கூடாது. முடிஞ்சு போச்சு அந்த எக்ஸாம், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். திருப்பணும் ரீஸ்டார்ட் தான் பண்ணணும், கண்டினியூ பண்ணக்கூடாது. இப்போது ரீஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு கடினமான சப்ஜெக்ட் வரும்போது பொறுமையாக நிறுத்தி நிதானமாக படிக்கணும். ஈஸியான சப்ஜெக்டை சீக்கிரமாக கடந்து போகணும். கவனமான சப்ஜெக்டை கவனித்து போகணும். இதுதான் முக்கியமானது. ஸோ அப்போ அதுக்கு ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தோன்னா அனலைசிஸ்.
நீங்கள் இதுக்கு வரைக்கும் எழுதின கொஷின் பேப்பர் எடுத்து அனலைஸ் பண்ணுங்கள். எந்த டாப்பிக்கில் நீங்கள் ஸ்ட்ராங்கு, எந்த டாப்பிக்கில் வீக்கு, எது உங்களுக்கு சேஃப் ஜோனு, எது உங்களுக்கு வீக் ஜோனு, இதெல்லாம் கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணுற மாதிரி திருப்பணும் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லாவே தெரியும் இது மாதிரி நீங்கள் எப்படி படிச்சீங்க. இல்லை சார் நான் திரும்ப முதல்ல ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா இப்போ பிகினர்ஸ் நான் என்ன சொன்னேன், இதே தான் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. மெட்டீரியல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன குரூப் 4 குரூப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்கூல் புக்ஸு ப்ளஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் பார்த்துருப்போம். இப்போ கொஞ்சம் கூடுதலாக பார்க்கணும். ஸோ அப்போ அந்த கலெக்ஷன் ஆஃப் மெட்டீரியல் உங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும், சரியா? ஸோ அதுக்காக வந்து பார்த்தா உங்ககிட்ட இருக்க மெட்டீரியலே படிக்காமல் மொத்தமாக நான் கலெக்ட் பண்ணிட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு ஏமாத்தாதீங்க. அந்த ஒரு விஷயம் வந்து ஏமாத்தனுச்சுன்னா கடைசியாக ஏமாந்து போகிறது நாமளாக தான் இருக்கும். நான் மொத்த மெட்டீரியலும் கலெக்ட் பண்ணிட்டு பிறகு தான் படிக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது சாத்தியமே கிடையாது, ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான நோட்ஸ் கிடைக்க கிடைக்க படிங்க. அது வரைக்கும் இருக்கிற நோட்ஸை படிச்சிடுங்க. இருக்கிற நோட்ஸை படிச்சுங்க, புது நோட்ஸை தேடி படிங்க, ஓகேவா? நம்பிக்கையோடு படிங்க, சரியா? ஸோ இதுதான் விஷயம், ஓகேவா? ஸோ அப்போ புதுசாக படிக்கிறவங்க எப்படி ப்ரிப்பேரை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகிறதையும் நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரி வந்து ரீஸ்டார்ட் பண்ண வேண்டியவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அனலைசிஸ், அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து படிக்காத டாபிக் வந்து பார்த்தா அந்த மெட்டீரியல்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் திரும்ப முதலேருந்து புதுசாக ஆரம்பித்து படிங்க. நீங்கள் வீக்கான ஜோனை கொஞ்சம் கவனம் கொடுத்து படிங்க, கூடுதல் கவனம் செலுத்தி படிங்க. போன வாட்டி நீங்கள் விட்ட டாப்பிக்கை, ஓகே, படிக்காத டாப்பிக்கை, பெண்டிங் டாப்பிக்கை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போடுற மாதிரி ஷெடியூலை போட்டு கூட படிங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருக்கும் இதுதான் விஷயம், சரியா? ஸோ இப்போ நான் சொன்ன அந்த 8 விஷயத்தையும் அதே மாதிரி ரீஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு உண்டான விஷயத்தையும் நான் வந்து சொல்லியிருந்தேன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி குரூப் 4 எக்ஸாமுக்கு உண்டான ஒரு பிரத்யேகமான வந்து டெலிகிராம் சேனல் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருந்தோம், ஓகேவா? அதுக்கான லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். ஸோ குரூப் 4 எக்ஸாமுக்காக தான் சார் நான் படிக்க போகிறேன் அப்படின்றவங்க, அதுவும் புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டெலிகிராம் சேனலை கட்டாயம் ஆட் ஆகிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். A to Z சிலபஸ்லேருந்து கவுன்சிலிங் வரைக்கும் எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனலை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணி விடுவோம், சரிங்களா? சரி, ஓகே, அதுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், அதில் போய் பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ண இந்த வீடியோ பதிவு. அடுத்த வீடியோ பதிவில் வேறு ஒரு முக்கியத்தோட சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த ப்ரிப்பரேஷனில் குரூப் 4 எக்ஸாம் சம்மந்தம் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கும் நான் விளக்கத்தோட அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you.